கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலே ஆறாவது வசனம். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். எனது அன்பு இறை மக்களே, கடந்த நாற்பது நாட்களுக்கு மேலாக உபவாசத்தை நிறைவு செய்கின்ற இந்த உயிர்த்தெழுந்த திருநாளை நேற்று தினத்திலே முடித்து, இன்று மத்தேயு நற்செய்தியாளர் இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலே ஆறாவது வசனம், அவர் இங்கே இல்லை, அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய காலை நேரத்திலே இயேசுவை காண வேண்டும் என்று ஓடி வந்தபோது அவர் அந்த கல்லறையிலே இல்லாமல் போனதை அறிந்து அங்கிருந்த காவலாளிகள் செத்த பிணம் போல் இருந்ததை அழகாக மத்தேயு நற்செய்தியாளர் அங்கு பதிவு செய்து கொண்டே வருகிறார். அப்போது ஆறாவது வசனத்திலே அவர் இங்கே இல்லை, அவர் சொன்னபடி உயிர்த்தெழுந்தார். எப்போதுமே ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் வாக்குத்தத்தத்தின் ஆண்டவர், சொன்னதை சொன்னபடி செய்கிற கர்த்தர். அப்படிப்பட்டவர் தான் இயேசு கிறிஸ்து. அவர் சீடர்களுக்கு போதித்திருந்தார். பழைய ஏற்பாட்டிலும் பிதாவினால் அனுப்பப்பட்ட இயேசுவானவர் அவர் அடிக்கப்படுவார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி வெளிப்படுத்தும் போதும், அவர் அடிக்கப்பட்டு மரணம் அடைந்த பிறகு உயிர்த்தெழுதலை அவர் பெறுவார் என்ற தீர்க்கதரிசி எல்லாம் வெளிப்படுத்தினதை தான் இந்த மத்தேயு நற்செய்தியாளர் அழகாக பதிவு செய்கிறார். அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். என் அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உயிர்த்தெழுந்தவர். அந்த கல்லறையில் இல்லை, அவர் உயிர்த்தெழுந்து அநேக மக்களுக்கு சாட்சி கொடுக்க இந்த உலகத்திலே அவர் இப்போதும் சுழண்டு கொண்டிருக்கிறார். நம்மோடு வாழுகிறார், நம்மை இயக்குகிறார், நம்மை நடத்துகிறார், நம்மை ஒவ்வொரு நாளும் நமக்கு தேவையான உந்துதலை கொடுத்து செயல்பட கர்த்தர் உதவி செய்கிறார். ஆனால் இந்த உயிர்த்தெழுதலை நினைவு கூறுகின்ற வண்ணமாக இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த ஆண்டவர் நம்மோடு வாழ்கிறார் என்ற விசுவாசத்தோடு இந்த உயிர்த்தெழுதலை நாம் துவங்குவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.